ஓசூர் காவிரி மருத்துவமனை மற்றும் காவல்துறை சார்பா தேசிய பாதுகாப்பு வார விழா. ஓசூர் காவிரி மருத்துவமனை மற்றும் ஓசூர் காவல்துறையுடன் ஒன்றிணைந்து தேசிய பாதுகாப்பு வார விழா மருத்துவமனை முன்பாக வெகு விமர்சையா கொண்டாடி இருக்காங்க. இந்த நாள்ல நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் பாதுகாப்பை மிக முக்கியமா கருதி அதனுடைய அவசியத்தை குறித்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த விழிப்புணர்வு மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதற்கும் அசாதாரண நிலைகள்ல செயல்படுவதற்கும் உறுதுணையா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதனை பொருட்படுத்தும் வகையில தலைக்கவசத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் தலைக்கவசம் அணியாமல் ஏற்படும் விபத்துகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வுல சாலையில தலைக்கவசம் அணிஞ்சு வரவங்களுக்கு பாராட்டும் விதமா இனிப்புகளையும் வழங்கியிருக்காங்க. தலைக்கவசம் அணிய தவறிய வாகன ஓட்டிகளுக்கு அறிவுரைகளை வழங்கியும் தள்ளுபடி விலையில தலைக்கவசம் கூப்பன்களையும் வழங்கியிருக்காங்க. இந்த நிகழ்வுல ஓசூர் காவல்துறை மற்றும் காவிரி மருத்துவமனை டாக்டர் அரவிந்தன் அவர்களும் திரு ஜோஷ் வர்கீஸ் ஜாய் அவர்களும் திருமதி பிந்துகுமாரி அவர்களும் டாக்டர் ஸ்ரீ ராமஜெயம் அவர்களும் மருத்துவமனை பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளான மக்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிச்சிருக்காங்க.